தேசிய ஊடகங்களை அணுக வேண்டிய பணி எனக்கு தரப்பட்டது. நாங்கள் கடினமாக உழைத்தோம். நான் உங்களிடம் சொன்னால் என்ன, இங்கே உள்ள தேசிய ஊடகங்களுக்கு நான் குறைந்தது இருபத்தைந்து மின்னஞ்சல் அனுப்பியிருப்பேன் ஆரம்பத்திலே. நான் தாயத்திலே நடக்கின்ற போராட்டங்களை பற்றி மைய ஊடகங்கள் எழுதுவதில்லை என்ற விசனம் எங்களுக்கு இருக்கின்றது. இலங்கை தீவிலே நடக்கின்ற அந்த தமிழீழ விடுதலை போராட்டத்தை பற்றி நீங்கள் எழுத வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம். இங்கு ஒரு ஒரு இடத்தில் தான் நாங்கள் அந்த ஓப்பனிங்கை நாங்கள் உண்டாக்க வேண்டும். டொராண்டோ ஸ்டாரிலே கனடிய தமிழர் பற்றியும் தமிழீழ விடுதலை போராட்டம் பற்றியும் செய்திகள் வர துவங்க, இதற்கு முதலாவதாக நாங்கள் எடுத்த பாதை தேசிய ஊடகங்களையும் இந்த நாட்டினுடைய பிரதான அரசியல்வாதிகளையும் இது இது ஒரு முக்கியமாக பணியாக எங்களுக்கு இருந்தது. அந்த தேசிய ஊடகங்களை அணுக வேண்டிய பணி எனக்கு தரப்பட்டது. தேசிய ஊடகங்களை, அரசியல்வாதிகளை, அதாவது எங்களுடைய மக்களை பற்றிய ஒரு புரிதல், நீங்கள் சொன்ன மாதிரி எங்கள் மக்களுடைய தேவைகளை பற்றிய ஒரு புரிதல்களை அவர்களுக்கு உண்டாக்க வேண்டிய ஒரு கடப்பாடு எங்களுக்கு இருந்தது. இதற்காக ஆரம்பத்திலே நாங்கள் கடினமாக உழைத்தோம். நான் உங்களிடம் சொன்னால் என்ன, இங்கே உள்ள தேசிய ஊடகங்களுக்கு நான் குறைந்தது இருபத்தைந்து மின்னஞ்சல் அனுப்பியிருப்பேன் ஆரம்பத்திலே. நாங்கள் உங்களை சந்திக்க விரும்புகிறோம், ஆசிரியர் விடுங்கள், எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் தாருங்கள், எங்கள் எங்கள் சார்பாக சில விஷயங்களை பேசுவதற்கு நாங்கள் உங்களிடம் வர வேண்டும் என்றெல்லாம் எழுதினோம். அதிலே வரவில்லை. ஆனால் தொடர்ச்சியாக நான் சலிக்கவில்லை, நான் சலிக்கவே இல்லை. நான் தொடர்ச்சியாக எழுதி கொண்டே இருந்தேன். கடைசியாக பலன் கிடைத்தது. முதன் முதலாக இங்கு உள்ள பிரதான பத்திரிகையான டொராண்டோ ஸ்டாரிக் இருந்து ஒரு அழைப்பு எனக்கு வந்தது. நீண்ட காலமாக நீங்கள் எங்களுக்கு இப்படி மின்னஞ்சல் அனுப்பி கொண்டிருக்கிறீர்கள், எதை பற்றி பேச வேண்டும், என்னத்தை பற்றி பேச வேண்டும் என்று கேட்டார். நான் சொன்னேன், எங்கள் சமூகத்தை பற்றி ஒரு பிழையான அபிப்பிராயம் மைய ஊடகங்களுக்கு இருக்கின்றது, ஒரு தவறான புரிதல் இருக்கின்றது. அந்த தவறான புரிதலை நாங்கள் வந்து பேசி சரிப்படுத்த நினைக்கிறோம். நாங்களும் இந்த நாட்டின் ஒரு அங்கம் என்பதை உங்களிடம் அறுதிபட கூற நிற்கின்றோம். ஓ, அப்படியா, அப்போது வாருங்கள் என்று நான் குறித்தார்கள். நானும் இரண்டு பேரும் சேர்ந்து கனடிய தமிழ் பேரவையின் தூதுக்குழுவாக அங்கு போனோம். அங்கு ஆசிரியர் பீடத்தை சந்தித்தோம். ஆரம்பத்திலே ஒரு எனக்கு சொல்லப்பட்டது ஒரு அரை மணி நேரம் பண்ணாலும் அந்த உரையாடல் ஏறத்தாழ ஒரு மணி நேரம் நீடித்தது. அப்ப நாங்கள் தமிழ் மக்கள் உடைய அபிலாஷைகள் என்ன, நாங்கள் எப்படி இந்த நாட்டுக்கு வந்தோம், எப்படி இந்த நாட்டில் நாங்கள் அதாவது இலங்கை தீவிலே இருந்து எப்படி நாங்கள் பிடுங்கி இங்கு நடப்பட்டோம், இங்கு நடக்கும் வன்செயல்களுக்கு குறித்து நாங்கள் எவ்வளவு மனம் பெறுகிறோம், இந்த வன்செயல்களை நாங்கள் கட்டுப்படுத்த எவ்வளவு நடவடிக்கை சமூக ரீதியாக நாங்கள் எவ்வளவு எடுத்திருக்கின்றோம், தாயத்திலே நடக்கின்ற போராட்டங்களை பற்றி மைய ஊடகங்கள் எழுதுவதில்லை என்ற விசனம் எங்களுக்கு இருக்கின்றது. அதை குறித்து மிகப்பெரிய கவலை எங்களுக்கு இருக்கிறது. உங்கள் பத்திரிகையிலே நீங்கள் உலகத்தில் உள்ள பல போராட்டங்களை பற்றி, போராட்டம் என்று நான் சொல்ல மாட்டேன், நடக்கிற நிகழ்வுகளை பற்றி நீங்கள் எழுதுகிறீர்கள். எத்தனையோ செய்திகள் வருகின்றன. லெபனானில் நடக்கின்றது வருகின்றது, மத்திய கிழக்கு நாடுகளில் நடக்கின்றது, தென் அமெரிக்காவில் நடக்கின்ற எத்தனையோ விஷயங்களை கொண்டு வருகிறீர்கள். இலங்கை தீவிலே ஒரு போராட்டம் நடக்கின்றது, அங்கு ஒரு பெரிய ஒரு யுத்தம் ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது, ஒரு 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 விடுதலை போராட்டம் நடக்கின்றது, அதை பற்றி நீங்கள் ஏன் எழுதுவதில்லை என்று நாங்கள் நேர்பட கேட்டோம். அப்பொழுது அவர்களுக்கு பதில் சொல்ல கொஞ்சம் சங்கடமாக இருந்தது. ஆஹ் உங்கள் கேள்வியில் நியாயம் இருக்கின்றது, ஆனால் எங்களுக்கு அந்த நாங்கள் நியூ டெல்லியிலே தான் நாங்கள் எங்களுடைய வேர்வு இருக்கின்றது, அங்கிருந்து இலங்கைக்கு போக வேண்டும், இலங்கையிலிருந்து தான் செய்திகளை சேகரிக்க வேண்டும், அங்குள்ள சூழ்நிலையும் ஒரு உகந்த சூழ்நிலையாக எங்களுக்கு தென்படவில்லை என்று நாங்கள் சொன்ன பொழுது நாங்கள் சொன்னோம், இல்லை, உலகத்திலே எத்தனையோ யுத்த களத்துக்கு சென்று நீங்கள் மிக உயிரை பணயம் வைத்து செய்திகளை கொண்டிருக்கிறீர்கள், அதற்காக நாங்கள் உங்களை பாராட்டுகின்றோம். நீங்கள் இல்லாமல் நாங்கள் உலகத்தை அறிவதற்கு வாய்ப்பில்லை. அந்த உலகத்தை உலகத்திலே என்ன நடக்கின்ற என்ற செய்திகளை கொண்டு சேர்க்கின்ற உங்களை நாங்கள் நெஞ்சார பாராட்டுகின்றோம். ஆனால்
அதே அதே கரிசனையை எமது
இலங்கை தீவிலே இலங்கை அதே கரிசனையை இலங்கை தீவிலே நடக்கின்ற அந்த தமிழீழ விடுதலை போராட்டத்தை பற்றி நீங்கள் எழுத வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம். அவர்கள் உடன்பட்டார்கள். அவர்கள் அதை குறித்து சில செய்திகளையும் எழுத துவங்கினார்கள். ஒரு இங்கு தான் நாங்கள் ஒன்றை கவனிக்க வேண்டும் ஜெயச்சந்திரன், இங்கு ஒரு ஒரு இடத்தில் தான் நாங்கள் அந்த ஓப்பனிங்கை நாங்கள் உண்டாக்க வேண்டும். டொராண்டோ ஸ்டாரிலே கனடிய தமிழர் பற்றியும் தமிழீழ விடுதலை போராட்டம் பற்றியும் செய்திகள் வர துவங்க மற்ற ஊடகங்கள் எங்களுக்கு இலகுவாக
அணு அணுகக்கூடிய மாதிரி
அணுகக்கூடியதாக இருந்தது.
அவர்களே உங்களை அணுகியிருப்பார்கள்.
அவர்கள் அவர்களே எங்களை இப்ப அணுக துவங்கி அணுக அதாவது அவர்களுக்கும் நாங்கள் அஞ்சு மின்னஞ்சல் அனுப்பியிருந்தோம். நான் தொடர்ச்சியாக அவர்களை நெருங்கி கொண்டு பேசிக் கொண்டிருந்தேன். ஆனால் அவர்கள் எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரவில்லை. இப்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக நேஷனல் போஸ்ட் ஒன்று, இது வலதுசாரி பத்திரிகை. அந்த நேரத்திலே நேஷனல் போஸ்டிலே தமிழீழ விடுதலை போராட்டம் பற்றி மிக எதிர்மறையான விமர்சனங்களுடன் வந்த காலகட்டம் அது. அவர்களும் அந்த ஆசிரியப்படமும் எங்களை அழைத்து பேசியது. அதே போல டொராண்டோ சொன்ன அதுவும் ஒரு வலதுசாரி பத்திரிகை. இப்படி இங்குள்ள பெரிய பத்திரிகைகளை எல்லாம் எங்களை அழைத்து பேச தொடங்கினார்கள். இந்த நாட்டுடைய பல ஊடகங்கள், அதாவது டெலிவிஷன் மீடியா என்று சொல்லுவார்கள், பிராட்காஸ்டிங் கார்பரேஷன்ஸ், அதில் சிபிசி என்பது மிகப்பெரிய கனேடியன் பிராட்காஸ்டிங் கார்பரேஷன். அவர்களும் எங்களை அழைத்து நாங்கள் உங்களை பேட்டி காண விரும்புகிறோம் என்று சொல்லி என்னிடம் பேட்டி எடுத்தார்கள். அந்த பேட்டியிலே நான் தெளிவாக அவர்களுக்கு ஒன்றை சொன்னேன். அந்த பேட்டியிலே நான் முதன்மையானதும் முழுமையானதும் சொன்னது என்னென்று சொன்னால், நீங்கள் நினைக்கும்படி தமிழ் மக்கள் ஏதோ ஒரு ஒரு குலப்படிகார ஆக்கள் அல்ல. அவர்கள் எத்தனையோ பொறியியலாளர்களை, கல்விமான்களை, டாக்டர்களை இங்கு கனடாவுக்கு தந்திருக்கிறார்கள், இன்னும் தந்து கொண்டிருக்கிறார்கள். கல்வியிலே எங்களுடைய சமூகம் ஒரு குறிப்பிட்ட காலத்திலே மிக பெரிய வளர்ச்சியை பெற்றிருக்கின்றது. எங்களுடைய வியாபார மக்கள், அதாவது என்டர்பிரினர்ஸ் என்று சொல்லலாம் ஆங்கிலத்தில், எங்களுடைய என்டர்பிரினர்ஷிப் வந்து எவருக்கும் சளைத்ததல்ல. இப்படி நான் பல பாசிட்டிவான பல விஷயங்களை அந்த பேட்டியிலே பேசினேன். அந்த பேட்டியை பிரைம் டைமிலே ஒளிபரப்பினார்கள். பிரைம் டைம் என்று சொன்னது என்றால் ஒரு முக்கிய ஆறு மணிலிருந்து ஒன்பது மணி வரை அந்த காலகட்டங்களிலே, ஏழுலேருந்து ஒன்பது வரை என்று சொல்வார்கள். அந்த காலகட்டத்தில் அப்படியான சந்தர்ப்பத்திலே ஒரு ஒளிபரப்பை செய்வது என்பது ஒரு அதை பேட்டிக்கு கொடுக்கின்ற முக்கியத்துவம் என்று சொன்னாங்க. அன்னைக்கு இரண்டு ஒன்றுக்கும் மேற்பட்ட தடவைகள் என்னுடைய பேட்டி திருப்பி திருப்பி ஒளிபரப்பப்பட்டது. அதை பார்த்த எத்தனையோ தமிழ் மக்கள் முதன் முறையாக ஆச்சரியப்பட்டு வியந்து தமிழர் கனடிய தமிழர் பேரவை தொடர்பு கொண்டு உங்களுக்கு உங்களுடைய நன்றிகள், நாங்கள் இதைத்தான் எதிர்பார்த்தோம், நாங்கள் எப்படி சொல்லுவது, யாரிடம் சொல்லுவது என்று சொல்வதை நீங்கள் வெகு நேர்த்தியாக செய்திருக்கிறீர்கள் என்று சொல்லி முதல் முறையாக இந்த இந்த ஊடகங்கள் வாயிலாக நாங்கள் எடுத்த இந்த முன்னெடுப்பு தமிழ் மக்களை, கனடிய தமிழ் மக்களை சென்றடைய துவங்கினது.
முன்னெடுப்பு தொடங்கி
கனடிய தமிழர் மத்தியிலே பொதுவாக இப்பொழுது கனடிய தமிழர் பேரவை பற்றி பேச ஆரம்பித்தார்கள். அப்பொழுது நீங்கள் ஒன்று நினைக்க வேண்டும், ஒரு ஒரு கனடிய தமிழர் பேரவை என்பது ஒரு ஒருவராலோ இருவராலோ நடத்தப்பட முடியாது. காட்பலம் வேண்டும், பணபலம் வேண்டும். அப்போது நாங்கள் கனடிய தமிழர் பேரவையை விஸ்தரிக்கும் முகமாக மெம்பர்ஷிப், அதாவது அங்கத்தவர்களை சேகரிக்க தொடங்கினோம்.
உறுப்பினர்கள் ம்
ஆரம்பத்திலே பெருமளவிலே ஆக்கள் சேர முன்வரவில்லை. ஏனென்று சொன்னால் ஆக்களுக்கு ஒரு பயம் இருந்தது.
ம்
நாங்கள் இலங்கை அரசாங்கத்தை கடுமையாக விமர்சித்தோம்.
ம்
அன்றும் விமர்சிக்கிறோம், இன்றும் விமர்சிப்போம், நாளையும் எங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும் வரை, அதாவது எம் இனத்துக்கு ஒரு நிரந்தர தீர்வு அந்த தீவிலே கிடைக்கும் வரை எங்களுடைய விமர்சனம் தொடரும். அந்த விமர்சனம் நிற்கப் போவதில்லை என்று எங்கள் மக்கள் ஒரு நிம்மதியான ஒரு ஒரு ஆசுவ தங்களை ஆசுவாசப்படுத்தக்கூடிய ஒரு முழுமையான தீர்வை பெற்று நிம்மதி பெற்று விடுகிறார்களோ அன்றுதான் அந்த விமர்சனம் நிற்கும் என்பது என்னுடைய கருத்து.
இல்லை.
அதான்
கனடிய தமிழ் பேரவையினுடைய கருத்து.
கருத்தும் கூட.
ஆஹ் இப்படி நாங்கள் உறுப்பினர்களை சேர்த்து அந்த சிறிய அறையிலிருந்து இப்பொழுது எங்களுக்கு ஒரு பெரிய அலுவலகத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு வந்தது. இதே நேரத்திலே நாங்கள் ஊடகங்களை அணுகின மாதிரி இப்பொழுது நாங்கள் அரசியல்வாதிகளையும் ஒன்றன் பின் ஒன்றாக அணுக துவங்கினோம். இந்த காலகட்டத்திலே டூ தௌசண்ட் ஃபைவ், அதாவது இரண்டாயிரத்தி அஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்குமான காலகட்டங்கள் மிக சோதனையான காலகட்டங்களாக தான் எங்களுக்கு இருந்தது. இங்கு நடந்த சில சம்பவங்கள், அதாவது மனித உரிமைகள் அமைப்பு என்று சொல்லுகின்ற ஹியூமன் ரைட்ஸ் வாட்ச் ஒரு ஒரு பெரிய ஒரு ரிப்போர்ட்டை, ஒரு அறிக்கையை வெளியிட்டது. அந்த அறிக்கை என்ன சொன்னது என்று சொன்னால், விடுதலை புலிகள் இங்கு மக்களை வற்புறுத்தி பணம் சேகரிக்கிறார்கள், அதன் மூலமாகத்தான் தமிழீழ யுத்தத்தை அவர்கள் அங்கு முன்னெடுக்கிறார்கள் என்று சாரப்பட அந்த அறிக்கை வந்தது. அந்த அறிக்கையிலே சொல்லப்பட்ட பெரும்பாலான விஷயங்கள் உண்மை அல்ல. இங்கு அந்த நேரத்திலே பணம் கொடுத்த பலர் தாங்களாக விரும்பித்தான் கொடுத்தார்கள். ஒன்று இரண்டு பேர் வேணும் என்று சொன்னால் ஏதோ விருப்பம் இல்லாமல் கொடுத்திருக்கலாம். சில சில அவர்கள் அவர்களை சிலர் கொடுக்கும்படி நிர்பந்திருக்கலாம். ஒன்று இரண்டு பேர், பெருவாரியான மக்கள் விருப்பத்துடன் கொடுத்த பணம் தான் அது. அதை இங்குள்ள ஊடகங்கள் ஊதி பெருப்பிட்டன. ஏதோ இங்கு கனடாவிலே பெரிய ஒரு குற்றச் செயல்களை தமிழ் விடுதலை தமிழீழ விடுதலை புலிகளுக்கு சார்பானவர்கள் முன்னெடுக்கிறார்கள் என்ற ரீதியிலே இந்த ஊடகங்கள் எல்லாம் பெரிய பிரச்சாரத்தை முன்னெடுத்தன. அப்பொழுது நாங்கள் அதை எதிர்கொள்ள வேண்டிய தேர்வு ஏற்பட்டது. அப்பொழுது நாங்கள் முதல் முதலாக ஒரு பகிரங்க ஒரு பிரஸ் மீட்டை, அதாவது ஊடகங்களை சந்திக்கிற ஒரு ஒழுங்கை ஏற்படுத்தினோம். எல்லா ஊடகங்களும் வந்தார்கள். அப்ப நாங்கள் அவர்களை நேர்முகமாக எதிர்கொண்டோம். இந்த கூட்டிலேயே சொல்வது முழுக்க உண்மை அல்ல, இதை உண்மையிலே நீங்கள் இதை சீர்தூக்கி பார்க்க வேண்டும் என்ற சாரப்பட அந்த அந்த பத்திரிகை ஆளர் மகாநாட்டிலே நாங்கள் எங்களுடைய குரலை, அதாவது தமிழ் மக்களுடைய குரலாக அங்கு நாங்கள் ஒலி ஒலித்தோம். அதே நேரத்தில் இங்கு உள்ள சில இளைஞர்கள் அமெரிக்காவில போய் ஆயுதம் வாங்க போய் அங்கு அமெரிக்க அதிகாரிகளால் கைது செய்யப்பட்ட சம்பவம் பெரிய பூதாகரமாக வெடித்தது. அதிலே ஒன்று இரண்டு பேர் கனடிய தமிழருடைய பழைய காலங்களிலே தொடர்பட்டவர்களாக இருந்தது. அதையும் இந்த ஊடகங்கள் பெருசாக எடுத்து எங்களை நோக்கி கேள்விக்கணைகளை எறிந்தார்கள். அதையும் இப்பொழுது எதிர்கொள்ள வேண்டிய நிலை எங்களுக்கு ஏற்பட்டது. இந்த சந்தர்ப்பங்களை எல்லாம் இலங்கை அரசாங்கமும் தனக்கு வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டது.
பயன்படுத்தி கொண்டது.
ஆகவே நாங்கள் இப்பொழுது பல்முனை தாக்குதல்களுக்கு உள்ளாகி இருந்தோம்.
உள்ளாகி கொண்டு
ஆனால் ஒவ்வொன்றையும் வெற்றிகரமாக நாங்கள் கையாண்டு நாங்கள் ஒவ்வொரு கட்டத்தையும் மிகவும் லாகவகமாகவும் சாதுரியமாகவும் கடந்தோம் என்பதை நான் இந்த நேரத்திலே உங்களுடன் நினைவுபடுத்த விரும்புகிறேன். இதிலே கனடிய தமிழருடைய பேரவை கணிசமான பங்கு வகித்தது. அதனுடைய பேச்சாளராக இருந்த முறையிலே பல விவாதங்களிலே, பல மேடைகளிலே, பல பேட்டிகளிலே நான் கனடிய தமிழர் பேரவைக்காக பேச வேண்டி பேசினேன், பேச வேண்டி இருந்தது. அந்த நேரமெல்லாம் வெறும் கனடிய தமிழர் பேரவைக்காக பேசுவதாக நான் நினைக்கவில்லை. ஒட்டுமொத்த தமிழர்களுக்காக, எங்களுடைய தமிழுடைய அந்த அந்த விடுதலை போராட்டம் அது அது ஒரு நியாயமான போராட்டமாக எனக்கு இருந்தது. ஏனென்றால் அது மிகச் சிறிய வயதிலிருந்தே அந்த விடுதலை போராட்டத்தில் பின்னி பிணைக்கப்பட்டு வளர்ந்த ஒருவனாக நான் இருந்தபடியால் தார்மீக ரீதியாக எனக்கு ஒரு ஒரு இதை உலக மக்களுக்கு, கனடிய மக்களுக்கு நியாயப்படுத்த வேண்டும் என்ற ஒரு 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 என்ன சொல்வது, ஒரு அறச்சீற்றம் என்னுள் இருந்தது. அந்த அறச்சீற்றத்தின் வெளிப்பாடுதான் என்னுடைய இந்த பேட்டிகள். சீற்றம் என்று சொல்லும் பொழுது கோபப்பட்டு பேசுவதல்ல, அறச்சீற்றம் என்று சொல்வதற்கு அது வந்து ஒரு
அது அது எப்ப எங்களுக்கு எங்களுக்குள்ள எங்களை எங்களை பற்றிய ஒரு தப்பான அபிப்பிராயம் அஹ், பிறரிடத்தில் இருக்கும் பொழுது, நாங்கள் சரியாக இயங்கிக் கொண்டிருக்கும் பொழுது, அதே நேரத்தில் எங்க அதை அந்த சரியான அஹ், நாங்கள் சரியான எங்களுடைய இயக்கத்தை அறிந்து கொள்ளாது எங்களுக்கு எங்கள் மேல ஒரு தப்பான கருத்தை திணிக்கும் பொழுது அது ஒரு கோபமா.
ஒரு எண்ணம். அறச்சி அற அறச்சீற்றம் என்பது கோபம் அல்ல.
ம்
உண்மையிலேயே அது அறச்சீற்றம் என்ற சொல்லுக்கு நான் பொருட்படுவது என்று சொன்னால் அற ரீதியாக, அதாவது உண்மையை வெளியில கொண்டு வர வேண்டிய ஒரு வேள்வித்தனமான ஒரு ஒரு நிலை, அது உங்களில் பொங்கும், உங்கள் மனதுக்குள் அது சொல்லிக்கொண்டே இருக்கும்.
ம் ம்
இது உண்மையை சொல்ல சொல்ல வேண்டும், இதை பிள்ளையாக உங்களை சித்தரிக்கிறார்கள், எங்கள் மக்களை பிள்ளையாக சித்தரிக்கிறார்கள், எங்கள் சமூகத்தை பிள்ளையாக சித்தரிக்கிறார்கள், எங்கள் போராளி.
கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட இப்ப இப்ப அதாவது கிட்டத்தட்ட என்னன்னா, நான் கனடாவுக்கு வந்து சில ஆண்டுகள், நான்கு ஆண்டுகள் நான் வந்து அறிந்தது கனடிய தமிழர் பேரவை, அதாவது புலம்பெயர் தேசங்களில் இயங்கி வருகின்ற அமைப்புகளுடன் ஒப்பிடுகையில் கனடிய தமிழர் பேரவை காத்திரமான விடயங்களை செய்திருக்கின்றது, தாயகத்தில் செய்து கொண்டிருக்கின்றது, இன்றும் செய்கின்றது. அந்த வகையில் தான் நான் கனடிய தமிழர் பேரவையின் பால் ஈர்க்கப்பட்டு அது தொடர்பான விடயங்களை, அது செய்கின்ற நல்ல விடயங்களை வெளியில கொண்டு வரணும் என்று சொல்லி கிட்டத்தட்ட அந்த ஆராய்ச்சி தந்தேன். அதுதான் காரணம் என்று நான் உங்களையும் நான் அணுகி
நிச்சயமாக அப்பொழுது நான் சொல்ல வந்து நீங்கள் என்னை இடைநிறுத்தி விட்டீர்கள். தாயகத்திலே அந்த நேரத்திலே எங்கள் மக்களுக்காக, எங்கள் மண்ணுடைய விடிவுக்காக உயிரை கொடுத்து போராடும் அந்த போராளிகளை பிழையாக சித்தரிக்கிறார்கள் என்று சீற்றம் எனக்குள் இருந்தது, என்றும் இருக்கின்றது.
அது
ஆனா திரும்பவும் நான் சொல்கிறேன், சீற்றம் என்பது கோபம் அல்ல, அது ஒரு ஒரு வெளிப்பாடுதான், அந்த உணர்வினுடைய வெளிப்பாடு.
ம் ம்
ஆகவே சீற்ற அறச்சீற்றம் கொண்டவர் தன்னுடைய குரலை உயர்த்தித்தான் வாதம், அதாவது பெரிய சண்டை பிடித்துத்தான் தன்னுடைய குரலை வெளியில கொண்டு வரணும் இல்லை. மிக சாதுவாக அமைதியாக இருந்து மற்ற தரப்புக்கு விளங்கப்படுத்தலாம், விளங்கப்படுத்த முடியும். அதை நான் பல தடவைகள் செய்திருக்கிறேன், பல ஆண்டுகளாக செய்திருக்கின்றேன்.